Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபியோடு வந்திருக்கீங்க. குட்டீஸ்க்கு லீவு விட்டாச்சு, சம்மர் ஹாலிடேஸ்க்கு. அவங்க ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும், சில்லுன்னு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ரெசிபிங்க. அதுக்கு ஒரு மீடியம் சைஸில் 3லேருந்து 4 கேரட்டு அண்டு ஒரு பாதி உருளைக்கிழங்குங்க, 4 பீஸ் இருந்தாலே போதும், நிறைய வேணாம். அதை வந்து தண்ணி ஊற்றி குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அந்த தண்ணி ஊற்றி அரைச்சும் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. கேரட்டையும் அதே மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா அடி கனமான பாத்திரத்தில் திக்கான பால், பசும்பால் இல்லை பேக்கெட் பால் ஏதோ ஒன்று உங்களோட ஆப்ஷன் தாங்க. ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கணும் இந்த ரெசிபிக்கு வந்துட்டு. இந்த பால் வந்து நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்க உருளைக்கிழங்கு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். அப்போ பால் வந்து அந்த உருளைக்கிழங்கு சேர்ந்து மிக்ஸ் ஆகி கொஞ்சம் திக்காகிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல கேரட், அதை வந்து சேர்த்துக்கலாம். கேரட் வேக வச்சு எடுத்து அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த பாயாசம் ரெசிபி வந்துட்டு சூப்பராக இருக்கும். இதை பாயாசம்னு சொல்லலாம், இல்லை கீர் எப்படி வேணும்னாலும் சொல்லலாம். இதை நம்ம சர்வ் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ பாலில் வந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ரெண்டு பேஸ்ட்டையுமே வந்து. வேணும் அப்படின்னா உங்களுக்கு பால் இன்னும் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது கொதிக்க கொதிக்க இன்னுமே வந்து கெட்டியாகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வாசத்துக்கு வந்துட்டு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்னஸ்க்கு வந்துட்டு சுகர் தாங்க சேர்த்துக்கிறேன். இப்போ இதை பார்க்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்க்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேத்துக்கு மண்டையில் டிங்குன்னு ஒரு கொஸ்டின் வருங்க. சேர்க்கலாம், பட் கலரும் டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும், அவ்வளோதான், தப்பு கிடையாது. இப்போது நெய்யில் வறுத்த நட்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது அரோமாவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே சூடாகவும் சர்வ் பண்ணலாம் பாயாசமாக. இல்லை அப்படின்னா இந்த சம்மருக்கு வந்து குட்டீஸ்க்கு வந்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு ஒரு கீராவும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்திங்க. பால், உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குட்டீஸ்க்கு ஒரு சூப்பரான ஆப்ஷனுங்க. மஸ்ட்டு ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு ஒரு வயசு குழந்தைக்கும் கொடுக்கலாம். என்னோடய பாப்பாக்கும் இது நான் கொடுப்பேன், ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் நீங்கள் சேர்த்தும் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சுட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் ஒரு நாள் சொல்கிறேன். இதுவரையும் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்தது கிடையாது, சுகர் தான் சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா வீடியோ வந்து சர்வ் பண்ணுற வீடியோ எடுக்க மறந்துட்டேன், ஏன்னா எல்லாருமே குடிச்சிட்டோம். ஸோ அதோட ஃபோட்டோஸ் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சில்லுன்னு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. Thank you.